வணக்கம். நாம இன்னைக்கு எறிபத்தர் அப்படிங்கிற ஒரு நாயனாருடைய கதையைத்தான் பார்க்க போறோம். இவர் மிகச்சிறந்த சிவபக்தர். இவருடைய வழக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கையில மழு அப்படிங்கிற ஒரு ஆயுதம் வச்சிருப்பார். அது கிட்டத்தட்ட பரசுராமர் வைத்திருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் கொண்டது. பரசுராமர் வைத்திருக்கிற மாதிரி ஒரு கோடாரி அந்த மாதிரி. இப்போல்லாம் பெயர்களே, ஊருடைய பெயர்களே மாறிடுச்சு. அதாவது இந்த எறிபத்தர் பிறந்த ஊர் கரூர், அதை இப்ப நம்ம கரூர்னு சொல்றோம். அது மாதிரி இந்த பொருள்களுடைய பெயருமே மாறிடுச்சு. மழுன்னு சொன்னா யாருக்குமே தெரியாது இப்போ. அந்த பொருள்களும் வாயை திறந்து எனக்கு இது இந்த பேர் இல்லை, இதுதான் என்னுடைய பேருன்னு சொல்ல போறதும் இல்லை. அந்த மாதிரி நம்ம உச்சரிக்க சோம்பேறிப்பட்டோ இல்ல அவ்வளவுதான் நமக்கு தெரிந்த தமிழோ தெரியல, ஊர் பெயர்களை எல்லாம் மாற்றி வச்சிருக்கோம். அப்படி இந்த மழுவுடைய பேரையும் மாற்றி இருக்கோம். இந்த மழுவை வச்சுட்டு அந்த சிவனடியாரிடம் செய்வாரு. எந்த ஒரு சிவனடியாருக்காவது ஏதாவது ஒரு ஊரு நேர்ந்தா, அதாவது ஒரு கெடுதல் வந்தா, துன்பம் யாராலாவது துன்பம் வந்தா இந்த மழுவை கொண்டு எரிஞ்சு அவங்கள தண்டிப்பார். இப்படி செய்யக்கூடியவர் எறிபத்தர். பக்தர் இல்ல, பத்தர். இப்போ ஒரு நாள் அங்க குடியிருக்கிற திரு ஆனிலை ஐயர் இறைவன், திரு ஆனிலை ஐயன் அப்படிங்கிற ஈசனுடைய கோவில் இருக்கு. அந்த கோவில்ல கோவிலுக்கு நந்தவனத்துல பூக்களை பறிச்சு ஒரு குடலையில சேகரிச்சு ஒரு தண்டுல மாட்டி இப்படி வச்சுக்கிட்டு போய் அவருக்கு ஆனிலையாருக்கு சமர்ப்பிக்கிறது ஒரு சிவகாமி தொண்டன் அப்படிங்கிற ஒரு சிவனடியாருடைய பழக்கம், சிவபக்தருடைய பழக்கம். அன்னைக்கும் அது போல அவர் நந்தவனத்துல பூக்களை எல்லாம் பறிச்சுக்கிட்டு தண்டுல மாட்டி இப்படி கொண்டு போகும்போது அப்போதான் பட்டத்து யானைய ஆற்றுல குளிப்பாட்டி அதுக்கு அலங்காரங்கள்லாம் செஞ்சு 3 பாகர்கள் கூட்டிட்டு வர்றாங்க. இப்படி கூட்டிக்கிட்டு வரும்போது இந்த யானைக்கு என்ன நேர்ந்ததோ தெரியல, வேகமா ஓடி போய் தனக்கு முன்னாடி போய்கிட்டு இருந்த அந்த சிவகாமி தொண்டருடைய சிவபக்தர்கள் தோல்ல இருந்த பூக்கூடைய தட்டி விட்டுருச்சு. பூவெல்லாம் எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருச்சு. யானை தட்டி விட்டுட்டு வேகமா ஓடுது, பின்னாடி பாகர்கள் ஓடுறாங்க. இவர் கீழே விழுந்துறார். இந்த சிவபக்தர் கீழே விழுந்துடுறார். விழுந்துட்டு ஓலமிடுறார். இப்படி பாதகம் நடக்கலாமா? ஒரு இறைவனுக்கு சாற்றக்கூடிய பூக்கள்ல இந்த மாதிரி இருந்தா, இந்த மாதிரி நடந்தா நான் எப்படி அந்த இறைவனை துதிப்பேன் அப்படின்னு சொல்லி சத்தமிடுறார். சத்தமிட்டதும் அது எரிபத்தருக்கு கேக்குது. அவர் வேகமா வர்றார். வந்து பார்த்தா இவர் கீழே கிடக்குறாரு. அவரை தூக்கி என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி பட்டத்து யானை நான் வந்து இறைவனுக்கு எடுத்துட்டு வந்த பூக்குடைய தட்டி விட்டுட்டு ஓடிருச்சு அப்படின்னு சொல்றார். சொன்னதும் அது யானை இப்ப எந்த பக்கம் போகுது அப்படின்னு கேக்குறார் எறிபத்தர். இவரும் இப்ப என்னோட குடலைய தட்டி விட்டுட்டு இந்த பக்கம் போகுதுன்னு ஒரு தெருவை சுட்டி காட்டுறார். உடனே எரிபத்தரும் அங்க வேகமா போறார். யானை போயிட்டு இருக்கு. போய் என்ன செய்யறாரு, யாரும் எதிர்பார்க்காம அந்த மழுவால யானையோட தும்பிக்கைய வெட்டிடுறார். வெட்டிட்டு இந்த பாகங்களையும் வெட்டி சாய்ச்சிடுறார். வெட்டி சாய்ச்சது எல்லாமே இறந்து, யானையும் விழுந்து இறந்து கிடக்குது, இந்த பாகன்களும் இறந்து கிடக்குறாங்க. இந்த செய்தி வந்து மன்னருக்கு போகுது. மன்னர் புகழ்ச்சோழன். இந்த புகழ்ச்சோழனும் சிவபக்தர். அவர் வந்து அவர்கிட்ட போனதும், அவர் இந்த விஷயம் போனதும் அவர் நினைக்கிறாரு, எந்த சிவனடியாரும் இந்த மாதிரி ஒரு பாதக செயல் செய்ய மாட்டாங்க, ஏதோ பிழை நடந்திருக்குது, அதனால அவர் அப்படி செஞ்சிருக்காரு. இருந்தாலும் இது யாரோ வேண்டாதவர்கள் செய்த செயலா இருந்தாலும் இருக்கலாம் சொல்லி ஒரு சந்தேகத்துல கொஞ்சம் பேரையும் வீரர்களையும் அழைச்சிட்டு போறார். அங்க போனா தன்னந்தனி ஆளா மழுவோட நிக்கிறார் எறிபத்தர். பார்த்த உடனே இவர் எந்த பிழையும் செய்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, வம்புக்கு எதையும் செய்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி இவர் வந்து அவர்கிட்ட என்ன நடந்ததுன்னு விசாரிக்கிறாரு. அவர் சொல்றாரு, இது மாதிரி இறைவனுக்கு கொண்டு போய் சமர்ப்பிக்க வேண்டிய பூக்களை எல்லாம் தட்டி விட்டதும் இல்லாம அந்த வயோதிகர் கீழே விழுந்து கிடக்குறாரு. யானை பாகன்கள் சட்டம் இல்லாம யானைய விரட்டிக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. சொன்னதும் அது பட்டத்து யானை, நான் இந்த நாட்டுக்கு அரசனாயிருப்பினும் அந்த பட்டத்து யானை செய்தது குற்றம்னா அது என்னுடைய குற்றமும் ஆகும், அது என்னுடைய குற்றமும் ஆகும், அதனால என்னையும் நீங்க தண்டிக்கணும். ஆனா அந்த மழு மங்களம் பொருந்திய ஒரு மழு, அதனால வந்து என்னை மாதிரி பிழை செய்தவனா அதை தண்டிக்க கூடாது, அதனால இந்த உடைவாளால என்னைய வெட்டி போட்டுருங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா இது காரண காரியத்தோட நடந்தது அப்படின்னு ஒரு நேர்மையின் காரணமாக அரசன் வந்து சொல்றார். சிறு தவறாய இருந்தாலும் கூட தவறு தவறுதான் அப்படிங்கிற இதுல அவர் அந்த புகழ் சோழன் சொல்றார், இந்த உடைவாளால என்னையும் தண்டிச்சிருங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு அவர் சொல்றாரு, இப்படி உடைவாளை தந்து அந்த மங்களம் பொருந்திய மழுவால என்ன தீண்ட வேண்டாம், நானே பொறுப்பு இந்த பிழைக்கு அப்படின்னு சொல்லி இந்த உடைவாளால என்னைய தண்டிச்சிருங்கன்னு சொல்லி சொல்றார். அப்போ எறிபத்தர் யோசிக்கிறார், ஒரு வேந்தன், ஒரு நாட்டுக்கு மன்னன், நான் இந்த யானையும் கொன்று பாகர்களையும் கொன்று இருக்கேன், ஆனா சிவனடியார் மேல வைத்த ஒரு அன்பால பக்தியால தானும் இந்த பிழைக்கு காரணம்னு தன்னையே வாளால் துண்டிக்க சொல்ற இந்த மன்னன் எப்பேற்பட்டவன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு அந்த வாளை வாங்காம இருந்தா தானே அவர் தன் உயிரை மாய்ச்சுக்கிருவாரோன்னு அந்த வாளை வாங்கிக்கிறார். அந்த வாளை வாங்கினதும் இவர் வந்து ஒரு சிவனடியார் இறைவனுக்கு சமர்ப்பிக்கிறதுக்காக எடுத்துட்டு வந்த பூக்களை சிதறியதும் அவருடைய தள்ளாத வயதுலையும் அவரை இப்படி கீழே தள்ளி கஷ்டப்படுத்தியதற்கும் நானும் பொறுப்பு, என்னை வந்து அந்த வாளால இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து அதை செய்ய மறுக்கிறார். எங்கே நம்ம வாழை திரும்ப வேண்டான்னு கொடுத்தோம்னாக்கா நம்மள தானா அவருடைய உயிரை மாய்த்துக்கிறவாரோன்னு மாட்டேங்கிறாரு. மாட்டேன்னு சொல்லி அவருடைய சிவனடியார் பால் அவர் வைத்த அன்பையும் மெச்சுறார். அப்போ அசரீரி கேக்குது, இந்த பட்டத்து யானையால அந்த முதியவர் கொண்டு வந்த, எனக்காக கொண்டு வந்த பூக்களை சிதற வைச்சது என்ன, நான் தான். இதுல யாருடைய தவறும் இல்லை, உங்களுடைய அன்பு பரிசோதிக்கிறதுக்காகத்தான் நான் இந்த மாதிரி செஞ்சேன். இந்த 3 பேருடைய எல்லை இல்லாத அன்புக்கும் நீங்க சிவலோக பதவி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இறந்த யானையையும் உயிர்ப்பிச்சு பாகன்களையும் உயிர்ப்பிச்சு அசரீரி மறையுது. இது எறிபத்த நாயனாருடைய கதை. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்கிற வேண்டியது என்னன்னா, எதையும் விசாரிக்காம செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது நீதி. எறிபத்தர் அவர்கிட்ட கேட்கிறாரு, முதியோர்கிட்ட என்ன நடந்ததுன்னு. அவர் சொல்றாரு, பாகன்கள் யானையை கட்டுப்படுத்தாம விட்டதுனால இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு. அதனால அவர் யானையையும் பாகங்களையும் தண்டிக்கிறாரு. ஒரு அரசனா இருந்தும் இந்த செயலை செஞ்சவரை அவர் சிவனடியார் அப்படிங்கிறதுனாலேயே ஒரு சிவனடியார் இந்த மாதிரி தீங்கு செய்ய மாட்டார், காரணம் இல்லாம இந்த மாதிரி தீங்கு செய்ய மாட்டார்னு விசாரித்து இதற்கு தானும் பொறுப்பு அப்படின்னு பழிய தன்பாலும் ஏத்துக்கிட்டார். அந்த மன்னனுடைய நேர்மைக்காகவும் இறைவன் அவர்களுக்கு சிவ பதவியை தந்தார். இதுதான் இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய நீதி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நாளைக்கும் என்னுடைய இந்த பதிவை இது போல ஒரு பதிவை பார்க்க தயாரா இருங்க. இந்த பதிவை பார்த்ததுக்கு எனது நன்றியும் வணக்கங்கள்.